கூற்றுவ நாயனார். கூற்றுவ நாயனார் திருக்களந்தை அப்படிங்கிற இடத்துல மறவர் இனத்தில் பிறந்தவர். வீரமும் சிவபக்தியும் அடியார்கள் மீது பக்தியும் கொண்டவர். ஐந்தெழுத்து மந்திரத்தை எந்த நேரமும் உச்சரிச்சுட்டே இருப்பார். குறுநில மன்னராக இருந்த இவர் சேர சோழ பாண்டியர்களை வென்றார். தனது பகைவர்களுக்கு யமனாக தோன்றினார். அதனால் தான் இவருக்கு கூற்றுவன் அப்படின்னு சொல்லுவாங்க. கூற்றுவன் என்றால் இன்னொரு பொருள் கூறுபடுத்துவது அப்படின்னு. பகைவர்களை கூறுபடுத்தி அவர்களை வென்று வெற்றி காண்பது. தன்னுடைய தோள் வலிமையினால் பல போர்களுக்கு சென்று பல அரசர்களை வென்று யானைப்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, காலால் படை என்று சொல்லக்கூடிய படைகளை, அதாவது சதுரங்க படைகளையும் வென்றார். அவரது நாடுகளையும் கைப்பற்றினார். அதுக்கப்புறம் மணிமுடி சூட்டி கொண்டு அரசாள வேண்டும் அப்படின்னு நினச்சாரு. மூவேந்தர்களை வென்ற பிறகு எந்த நாட்டு மணிமுடியை சூட்டி கொண்டு அரசாள்வது அப்படிங்கிற சந்தேகமே இல்லாமல் தனக்கு மிகவும் பிடித்தமான சோழ அரசர்களின் மணிமுடியை சூட்டி கொண்டு அரசாள விரும்பினார். ஆனால் அந்த மணிமுடியோ தில்லை தீட்சதர்கிட்ட இருக்கு. அவங்க கிட்ட போய் தமக்கு மணிமுடி சூட்டி தருமாறு கேட்க, அவங்களோ இந்த மணிமுடியை சோழ அரசர்களின் பரம்பரையில் வரக்கூடிய அரசர்களுக்கு தான் சூட்டுவோம், மற்றவங்களுக்கு சூட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த கூற்றுவருக்கு பயந்து கொண்டு இந்த மணிமுடியை பாதுகாத்து கொண்டு ஒரு குடும்பத்தினரை மாத்திரம் இங்கே இருக்க சொல்லிட்டு, தில்லையில் இருக்க சொல்லிட்டு மற்றவங்க எல்லாருமே சேர நாட்டுக்கு போயிட்டாங்க. அதனால கூற்றுவர் மிகவும் மனம் வருந்தினார். என்னால் தானே எல்லா அந்தணர்களும் சேர நாட்டுக்கு போயிட்டாங்க, நான் மிகப்பெரிய தவறு செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தில்லை நடராஜ பெருமான்கிட்ட மனம் வருந்துறாரு. அதுக்கப்புறம் எனக்கு எந்த ஒரு மணிமுடியும் வேண்டாம், உமது பாதம் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தூங்கி போயிடுறாரு. அன்னைக்கு ராத்திரி தில்லை நடராஜர் தனது திருவடிகளை முடியாக சுட்டி அவருக்கு அருள் செய்கிறாரு. இதை பெரும் பேராக நினைத்து ஆட்சி செய்கிறாரு கூற்றுவர். அதுக்கப்புறம் எல்லா சிவன் கோயில்களுக்கும் போய் உழவார பணி செய்கிறாரு. கோவில்களில் செய்யக்கூடிய செயல்பாடுகளை முறைப்படுத்துகிறாரு. திருவிழாக்களை முறைப்படுத்துகிறாரு. இப்படி பலவிதமான பணிகளை செய்கிறாரு. இதுதான் கூற்றுவ நாயனாரின் வரலாறு. இவரை பற்றி சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்லும்போது, ஆர்கொண்ட வேற்கூற்றன் கலங்கை கோன் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.